السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. قال النبي صلى الله عليه وسلم: أول ما يقضى بين الناس يوم القيامة في الدماء، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் காஷ்மீர் மாநிலம் அனந்தநாக் மாவட்டத்தினுடைய பெஹல்காம் நகரில் இருக்கக்கூடிய பைசரன் புல்வெளியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள், பலரும் காயமடைந்தார்கள்.
இந்த நிகழ்வு ஒரு பயங்கரவாத நிகழ்வாக, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் தருகிற நிகழ்வாக இது பார்க்கப்பட வேண்டும். அதை தாண்டி இது இஸ்லாமிய தீவிரவாதமாக, முஸ்லிம் தீவிரவாதமாக, பாகிஸ்தான் உடைய தாக்குதலாக என்றெல்லாம் திசை மாற்றப்பட்டு எப்போதெல்லாம் இது போன்ற சூழ்நிலைகள் நம் நாட்டில் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் வாலண்டரியாக நாம் வந்து நாங்கெல்லாம் குற்றவாளிகள் அல்ல, குற்றமற்றவர்கள், எங்களுடைய மார்க்கம் புனிதமானது, எங்களுடைய மார்க்கம் தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய மார்க்கம் அல்ல, நாங்கள் எல்லாம் எப்போதெல்லாம் யாருக்கெல்லாம் என்னவெல்லாம் உதவி செய்கள் செய்திருக்கிறோம் என்று நம்மை நாமே இந்த நாட்டு மக்களுக்கு முன்னிலையில், நாட்டு மக்களுக்கு மத்தியில் நல்லவர்களாக அடையாளம் காட்டப்பட வேண்டிய சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கோ நடக்கிற ஒரு நிகழ்வுக்கு சம்பந்தமில்லாத இடங்களில் இருக்கிற முஸ்லிம்கள், அந்த மதத்தை மார்க்கத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுகிற நிலைவு நிகழ்வு தொடர்கிறது. இதனுடைய யதார்த்தத்தை, இதனுடைய உண்மையை, இதில் அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய கெட்ட பெயரை, இதில் ஒன்றிய அரசு தவறுதலாக நடந்து கொண்ட நிகழ்வை சுட்டிக்காட்டுகிற ஆண்மைத்தனம் அதிகமான ஊடகங்களுக்கோ ஊடகவியலாளருக்கோ இருப்பதில்லை என்பது வேதனை. காஷ்மீரினுடைய சாதாரண புல்வெளியிலிருந்து சுமார் இரண்டரை மணி நேர அளவுக்கு குதிரையில்தான் வாகனிக்க முடியும் என்பது மாதிரியான இடம் பைசரன் புல்வெளி. போக்குவரத்து கிடையாது, நடந்து போகணும் அல்லது குதிரையினுடைய குதிரையில போகணும். அது மாதிரியான இடம்தான் அது. சாதாரணமாக வாகனங்களில் போக முடியாது, சாதாரண மாணவர்களும் போக முடியாது. அதனுடைய வளமை உள்ளவர்கள், பழக்கம் உள்ளவர்கள் குதிரையினுடைய சவாரிகள் மூலமாகத்தான் அந்த இடத்தை அடைய முடியும் என்பதெல்லாம் அந்த இடம் சார்ந்த நமக்கு கிடைக்கிற தகவல்கள். அப்படியானால் இந்த தாக்குதலும் யாரோ ஒருவர் சாதாரணமானவரால் நிகழ்த்தப்பட முடியாது. இன்னும் சொல்ல போனால் இது ஒரு சுற்றுலா பகுதி.
இந்தியாவினுடைய சுவிட்சர்லாந்து என்று சொல்லப்படுகிற அளவுக்கு அங்கு மக்களுடைய போக்குவரத்தும் சுற்றுலாவும் அதிகமாக இருக்கக்கூடிய காஷ்மீருடைய ஒரு பகுதி. மற்ற இடங்களிலேயே அதிகமான பாதுகாப்பு காஷ்மீரில் தேவைப்படுகிற போது, குறிப்பாக சுற்றுலா பகுதியாக இருக்கக்கூடிய இந்த இடத்தில் அதிகப்படியான பாதுகாப்பு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதையும் தாண்டி பயங்கரவாதிகள் அந்த இடத்துக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்திவிட்டு யாருடைய கையிலும் சிக்காமல் அழகாக அவர்கள் எப்படி வழமை போல் தப்பிக்க வேண்டுமோ அப்படி தப்பித்திருக்கிறார்கள். அப்படியானால் இவ்வளவு பெரிய வேலை தப்பிக்கவும் முடியாது. ரெண்டரை மணி நேரம் கீழே வந்தாதான் வண்டியே பிடிக்க முடியும். இல்லைன்னா அந்த ரெண்டரை மணி நேரங்களுக்கு இல்லை குடையாக நீங்க பார்த்திருப்பீங்க, மலை ஏறுறது ஈஸி, இறங்குறது கஷ்டம். அதே போலத்தான் ஒரு இடம் காஷ்மீரினுடைய இந்த இடமும் ஏறுறதுக்கே அவ்வளவு சிரமம்னா இறங்கும் போது பாதுகாப்பு இல்லாமல் அதனுடைய பழக்கம் இல்லாமல் இறங்கவே முடியாது. ஆனால் இவர்கள் சர்வசாதாரணமாக இருபத்தாறு பேரை சுட்டி வீழ்த்திவிட்டு யாருடைய கண்களிலும் மாட்டாமல் தாராளமாக தப்பித்து போயிருக்கிறார்கள் என்பதை ஒன்றிய அரசு சொல்கிறது. அதை இருக்கிற நாட்டு மக்கள் எல்லோரும் தலையாட்டி கொண்டு கேட்க வேண்டும் என்று நினைக்கிறது. இவைகள் எல்லாமே ஒரு நாடகம் போல் நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் இந்த நாடகத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூழ்ச்சியை ஓரிரு தினங்களிலேயே நாட்டினுடைய பிரதமர் பீகார்ல போய் அங்கு நடக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்தில் இது சம்பந்தமாக பேசுகிறார். அவர்களை விடமாட்டோம், அவர்களுக்கு யாரெல்லாம் துணையாக இருக்கிறார்களோ அவர்களையும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு பேசுறார். இது எல்லாமே யாரை மனதில் வைத்து பேசப்படுகிற வார்த்தை என்பது தெரியும். ஆனால் மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மிக தெளிவாக சொல்கிறார், மன் கத்தல நஃப்ஸன் பி கைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அநியாயமாக தேவையில்லாமல் கொலை செய்தால், அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த், அல்லது பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியே கொலை செய்தார். கொலை செய்யப்பட்டவனுக்கும் கொலை செஞ்சவனுக்கும் எந்த முன்னுரி விரோதமும் கிடையாது. எவன் கொலை செஞ்சானோ அவனுக்கும் கொலை செய்யப்பட்டவனுக்கும் எந்த முன்விரோதமும் கிடையாது. அவனுடைய நாட்டுக்கும் இவனுடைய நாட்டுக்கும் பிரச்சனையும் கிடையாது. அவன் பாட்டுல அவன் சுற்றுலாவுக்காக வந்தான், இவனுக்கு அவனுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் நாட்டில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியே செய்யப்பட்ட ஒரு தாக்குதல். ஆனால் இப்படி நடந்தால் அல்லாஹ் சொல்கிறான், ஃபக அன்னமா கதலன்னாச ஜமீஆ, இப்படி ஒரு மனிதனை கொலை செய்தாலும் ஒட்டுமொத்த உலக மாந்தர்களை, உலக மனிதர்களை கொலை செய்த பாவம் அவனுக்கு கிடைக்கும்.
ஒமன் அஹியாஹா ஃபகஅன்னமா அஹியன்னாஸ ஜமீஆ. அதே சமயத்தில் இது போன்ற கஷ்டமான சூழலில் சந்தர்ப்பங்களில் ஒரே ஒரு மனிதனை பாதுகாத்தால், கஷ்டத்திலிருந்து அவனை மீட்டெடுத்தால், ஃபகஅன்னமா அஹியன்னாஸ ஜமீஆ, அவன் உலக மாந்தர்களை எல்லாம் உயிரோடு விட்டவனை போல, பாதுகாத்தவனை போல என்றும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். சுமார் ரெண்டாயிரம் பேருக்கும் அதிகமாக இருந்த இடம் அது, இந்த பைசரன் புல்வெளி. ரெண்டாயிரம் பேருக்கும் மேலாக சுற்றுலா பயணிகள் இருந்த இடத்துல இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சரி, மீதி மத்தவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? ரெண்டாயிரம் பேருக்கு மேல இருந்த அந்த இடத்துல துப்பாக்கி சூட்டில் இருபத்தாறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் மீதி இருந்தவர்கள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பேர். அவங்க என்ன ஆனாங்க? அது அதுக்கும் அதிகமான பேர். அவங்களுடைய நிலை என்ன? அவங்களை காப்பாத்தினது யாரு? அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது யாரு? அவங்கள உயிர் கொடுத்தது யார்? அவர்களை காப்பாற்றியது யார்? இந்திய ராணுவமா? காஷ்மீரில் பாதுகாப்புக்காக நின்ற இராணுவத்தினர்கள் அவர்களை பாதுகாத்தாங்களா? இல்ல. அங்கேயும் யாரெல்லாம் அந்த நாட்டை சார்ந்தவர்களோ, காஷ்மீரிகளோ, காஷ்மீரை சார்ந்தவர்களோ, அந்த இடத்தில் யாரெல்லாம் காஷ்மீரிகளாக பணிபுரிந்து கொண்டிருந்தார்களோ அவர்கள்தான் மீதி இருந்த அனைத்து சுற்றுலா பயணிகளையும் மிக மிக பாதுகாப்பாக, அவர்களுக்கு எந்த சிரமமும் கஷ்டமும் வந்து விடாமல், இது மாதிரியான சூழ்நிலையை கற்றவர்கள், எப்போதெல்லாம் அடிக்கடி துப்பாக்கி சூட்டை பார்த்து பார்த்து பழகி போனவர்கள் தைரியமாக தான் முன்னின்று இவர்களை யாரெல்லாம் தன்னுடைய குதிரைகள் கூட்டு போனோமோ அவர்களை அந்தந்த குதிரை சவாரிக்காரர்கள், யாரெல்லாம் அந்த பகுதியை சார்ந்த காஷ்மீரிகளோ இஸ்லாமியர்களோ அவர்கள் அந்தந்த பகுதிக்கு உடனடியாக ஓடி வந்து, நம்மெல்லாம் துப்பாக்கி சத்தம் கேட்ட உடனே ஓடுறவங்க, பின்னாடி ஓடுறவங்க, அவங்க எல்லாம் துப்பாக்கி சத்தம் கேட்ட உடனே முன்னாடி ஓடி வந்தவங்க, முன்னாடி ஓடி வந்து யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களை காப்பாற்றியவர்கள், அவர்களுக்கு உண்டான தேவையை நிறைவேற்றியவர்கள் யார்? அவங்க அவங்கதான் இஸ்லாமியர்கள், அவங்கதான் காஷ்மீரை சார்ந்தவர்கள், அவர்கள் தான் இந்த மா மார்க்கத்தை சார்ந்தவர்கள். எனவேதான் அது அப்படியே மழுங்கடிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு, அதுல ஒருத்தர் ஒரு குதிரை ஓட்டி ஷஹீதுமா இருக்கிறார். சையத் ஆதில் ஹுசைன் ஷா என்பவர் தன்னுடைய யாரை கூட்டு போனோமோ அவங்கள பாதுகாக்கிறதுக்காக தீவிரவாதிகள் போரிட்டு அவர் மாண்டும் இருக்கிறார், ஷஹீதுமா இருக்கிறார். ஒருத்தர் மௌத்தாவே போயிட்டார். மத்த எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் உண்டான விஷயத்தை பொறுத்து அவங்கள மேல இருந்து திரும்ப கீழே கூட்டு வந்து சமவெளியில விட்டு திரும்ப இந்த இராணுவத்தில் ஒப்படைச்சு அவங்க எல்லாம் நல்லபடியா வந்து அவங்கவுங்க ஊர்ல வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. சேர்ந்தவங்க சொல்றாங்க, தன்னுடைய சகோதரனை இழந்த ஒரு சகோதரி சொல்றா, எனக்கு ஏற்கனவே இருந்தவர்களை விட இரண்டு சகோதரர்கள் இப்ப எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க. அவங்க காஷ்மீரை சார்ந்தவர்கள். அந்த ரெண்டு சகோதரர்கள் இல்லைன்னா நானும் சேர்ந்து செத்து போயிருப்பேன், நானும் சேர்ந்து மாண்டு போயிருப்பேன். அந்த ரெண்டு பேரையும், அந்த ரெண்டு பேர் தான் என்னை காப்பாற்றியவர்கள், காப்பாற்றி நான் இங்க வந்து சேர்றதுக்கு காரணமா இருந்தவர்கள். யாரெல்லாம் அந்த ஸ்பாட்ல இருந்தாங்களோ, யாரெல்லாம் அங்கிருந்து காப்பாற்றப்பட்டார்களோ அவர்கள் எல்லோருடைய வார்த்தைகளும் நிச்சயமாக எங்களை காப்பாற்றியவர்கள், எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கியவர்கள் அவர்கள் தான். பொதுவா சுற்றுலா தலங்கள்ல ஏமாத்துறது, பிடுங்கிறது இது அதிகமா இருக்கும். சுற்றுலா தலங்கள் பொதுவாகவே சொல்லுவோம், வந்துச்சு ஸ்கூல்ல லீவ் விட போறாங்க, நம்ம கிளம்பிடுவோம், ஊட்டிக்கு போகணும், கொடைக்கானல் போகணும் அப்படின்னு கிளம்புவோம். கிளம்பும் போதே இங்கிருந்தே ஸ்நாக்ஸும் வாங்கி வச்சுக்குவோம், சாப்பாடும் வாங்கி வச்சுக்குவோம், எல்லாத்தையுமே இங்கிருந்தே கெட்டிட்டு போவோம். ஏன் அப்படின்னா கொள்ள விலை வச்சிருப்பாங்க. இந்த பத்து ரூபா விற்கிறத அங்க நூறு ரூபா சொல்லுவான். அநியாயம், எந்த அளவு புடுங்க முடியுமோ அந்த அளவு புடுங்கணும்னு நினைப்பாங்க. இதுதான் எல்லா சுற்றுலா தலங்களுடைய நிலை. எந்த சுற்றுலா தலங்களுக்கு போனாலும் சரி, அரசாங்கமே இப்ப புடுங்க ஆரம்பிக்குது, டிக்கெட் எல்லாம் கூட்டி முப்பது ரூபாயா இருந்தா நூறு ரூபாயா இப்படியெல்லாம். ஆனா இந்த சூழல்ல அந்த சுற்றுலா தலத்தில் காஷ்மீர்ல அந்த இடத்தில் உள்ளவர்கள், அந்த பைசரன் புல்வெளியில் உள்ளவர்கள் அது எதுக்குமே ஆட்படாமல் அங்கிருந்தவங்க எல்லாம் அவங்கள பாராட்டும் விதமாக, இவங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இவங்க தான் எல்லா விதமான உதவிகளும் செய்தார்கள் என்று சொல்லும் அளவுக்கு அவர்கள் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. யாரிடத்திலையும் பிடுங்கல. சரி, இதுதான் நல்ல வேலை, நல்ல வாய்ப்பு, எவ்வளவு வேணாலும். இப்பவும் சரி, காஷ்மீர்ல யாரெல்லாம் சுற்றுலா போனாங்களோ அவங்க திரும்ப வர்றதுக்காக பிளைட் டிக்கெட் போடணும்னா ஏற்கனவே ஆறாயிரம் ரூபாய் இருந்த பிளைட் டிக்கெட்டு இப்ப அறுபதாயிரம் ரூபா. இது எல்லாத்துக்கும் தெரியும், யதார்த்தமா நடக்குது. இதன் மீது யாரு நடவடிக்கை எடுக்கணும்? அரசாங்கம் என்ன செய்யணும்? அங்க உள்ளவங்களை பாதுகாப்பா மீட்டு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு யாருக்கு? அரசாங்கம் தானே அதை செய்யணும். இப்ப அரசாங்கம் என்ன செய்யணும்? ஃப்ரீயா நாலு பிளைட்டை விட்டு இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிடணும்ல. ஆனா அந்த சூழல் இல்ல. எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அப்படி கொள்ளையடிக்கணும்னு சுத்தி இருக்கிறவங்களும் நினைக்கிறாங்க, அரசாங்கமும் நினைக்குது. இந்த சூழ்நிலையில் கூட எதை பத்தி யோசிக்காம தங்களுடைய உயிரை பணயம் வைத்து சுற்றுலா பயணிகளை அழகாக மீட்டவர்கள் காஷ்மீரை சார்ந்த காஷ்மீரிகள், காஷ்மீரை சார்ந்த முஸ்லிம்கள். சாதாரணமானவர்கள் கூட, சாதாரணமாக கூட யாருக்கு முன்னாடியும் ஆயுதம் தூக்க கூடாது என்று சொல்கிற மார்க்கம் இஸ்லாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யம்ஷீன அவ் லா யஷீரு அஹதுக்கும் இலா அஹீஹி பிஸ்ஸலாஹி ஃபைன்னஹு லா யத்ரி அஹதுக்கும் லஅல்ல ஷைத்தான் யன்ஸிஉ ஃபீ யதிஹி ஃபயகஉ ஃபீ ஹுஃப்ரத்தின் மினன் நார். விளையாட்டுக்கு கூட சகோதரனை பார்த்து, அடுத்தவனை பார்த்து விளையாட்டுக்கு கூட ஆயுதத்தை தூக்கி விளையாட்டு காட்டாதீங்க. ஒரு கத்தி எடுத்து ஏய் குத்திடுவேன் அப்படி சொல்லாதீங்க.
அது கத்தி, அது உன் சகோதரனா உனக்கு உன் ஃப்ரெண்டா அதெல்லாம் அதுக்கு தெரியாது. அது குத்திடும்னு கூட ஸல்லல்லாஹு சொல்லல. நீ விளையாட்டுக்கு தான் ஆயுதம் தூக்கி இருப்ப, நீ பயங்காட்டணுங்கிறதுக்காக வேண்டிதான் ஆயுதத்தை எடுத்திருப்ப. ஆனா ஷைத்தான் உன்னுடைய கையிலிருந்து ஆயுதத்தை பிடுங்கி குத்துவான், நீ நரகத்துக்கு போயிடுவ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற வார்த்தை லஅல்ல ஷைத்தான் யன்சியு ஃபீ யதிஹி, அவன் உன் கையிலிருந்து ஆயுதத்தை பிடுங்கி நீ சுத்திக்கிட்டே இருப்ப, ஆனா எப்படி குத்துச்சுனே எனக்கு தெரியல, ஆனா குத்த வச்சிருவான். குத்துறதுனால ஃபயகஉ ஃபீ ஹுஃப்ரத்தின் மினன் நார், நீ நரகவாதியா போயிடுவ. எனவே ஒரு ஒரு சகோதரனுக்கு எதிராக சாதாரணமாக ஆயுதத்தை விளையாட்டுக்கு கூட தூக்கக்கூடாது என்ன மார்க்கம் சொல்வது. கூட பிறந்த அண்ணன் தம்பி தப்பு பண்றான், அவனை தண்டிக்கிற அதிகபட்ச உரிமை இந்த அண்ணனுக்கு தான் உண்டு. தன்னுடைய தம்பி தப்பு பண்றான், அவனை தண்டிக்கணும், அவனை நல்லவனா திருத்தணும், மாத்தணும், இந்த உரிமை இருக்கிற அண்ணன் இவன் என்ன செய்யணும்? அவனை நாலு அடி அடிக்கணும், பெரம்பால அடிக்கணும், இல்ல ஏதாவது பயமுறுத்த ஏதாவது ஒண்ணு செய்யணும். இப்படிப்பட்ட கடமை உள்ள அண்ணனை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? மன் அஷாரா அலா அஹீஹி பி ஹதீதத்தின், தன்னுடைய சொந்த தம்பியை பார்த்து லஅனத்துஹுல் மலாயிகா வ இன் கான அஹாஹு லி அபீஹி வ உம்மிஹி, அவன் தன் சொந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அவனுக்கு எதிராக இரும்பை தூக்குவது, ஆயுதத்தை தூக்கினால் லஅனத்துஹுல் மலாயிகா, யாரு நல்லதுக்காக நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ஆயுதத்தை தூக்குறானோ அவனை மலக்குமார்கள் சபிக்கிறார்கள். அவன் நல்லவன் கிடையாது, அவன் நல்லதுக்காக அந்த செயலை செய்யல. லானத்துகுல் மலாய்க்கா, ஏன்னா இது தெரியாமலாவது அவன் மேல பட்டுதான் அவனுடைய உயிரை போக்கிடும், அதனால செய்யக்கூடாது. செஞ்சா லானத்துகுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவனை சபிக்கிறார்கள். வயின்கான அஹாஹுலி அபீஹி வலி உம்மிஹி, அவன் சொந்த சகோதரனாக இருந்தாலும் சரியே என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு முஃமின், ஒரு ஈமான் உள்ளவன், அவனுக்குண்டான அடையாளம் லா யஸாலுல் முஃமினு முஅன்னிகன் சாலிஹன் மாலம் யுசிப் தமன் ஹராமன். ஒரு நல்ல முஃமின், ஒரு சாலிகான முஃமின், ஒரு நல்லமல் செய்கிற முஃமின், அல்லாஹ் ரசூல் என்றே இருக்கக்கூடியவன், தொழக்கூடியவன், நோன்பு வைக்கக்கூடியவன், சகாத்து, ஹஜ்ஜு இவைகளிலே இருக்கக்கூடியவன் நல்லவன். எதுவரை தெரியுமா? மாலம் யுசிப் தமன் ஹராமன், அவன் அநியாயமாக ஒரு கொலை செய்யாத வரை. அவன் அநியாயமாக ஒரு கொலை செய்து விட்டால் ஃபைதா அசாப தமன் ஹராமன் பல்லஹ, அந்த சாலிகான அடியார்கள் என்கிற தொடரில் இருந்து அவன் தள்ளப்பட்டு விடுகிறார், அவன் தூராக்கப்பட்டு விடுகிறார் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
எதிர்த்து வந்தவனா, நம்மளை சண்டைக்கு வந்தவனா, நம்மளை அடிக்க வந்தவனா, சம்பந்தம் இல்லாத அப்பாவிகள், அப்பாவிகளின் மீது ஆயுதம் தொடுப்பது அவன் நல்ல முஃமின் அல்ல என்பதற்குண்டான அடையாளம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரெல்லாம் ஆயுதம் தூக்கிட்டு என் மார்க்கத்துக்காக நான் சுட்டு கொன்னேன், மதத்துக்காக, என்னுடைய மதத்தை என்னுடைய மார்க்கத்தை உயர்வுபடுத்துறதுக்காக நான் இவ்வளவு இத்தனை பேரை கொன்னேன் என்று சொன்னால் மார்க்கம் அவனை பார்த்து சொல்கிறது, அவன் முஃமினே அல்ல. ஏன் இந்த அளவுக்கு? உண்மையிலேயே நம்மளை எதிர்த்து நிற்கிற படை, எதிரியாக ஆயுதம் ஏந்தி வந்திருக்கிற படை, ஆயுதத்தால் நம்மை தாக்க வந்திருக்கிற படை, நம்மை அவர்கள் நேரடியாக ஆயுதத்தால் தாக்குறாங்க. இப்ப கம்பல்சரி, வேற வழியே இல்லை, நாம் தற்காப்புக்காக ஆயுதம் ஏந்த வேண்டிய கடமை வருகிறது. தேவைக்காக தான் ஆயுதம் ஏந்துறோம். அப்ப கூட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அப்ப கூட யார் உன்னை எதிர்த்து வந்து நிற்கிறானோ, எவன் ஆயுதம் ஏந்தி வந்து நிற்கிறானோ அவனுக்கு எதிராக மட்டும்தான் ஆயுதம் ஏந்த வேண்டுமே தவிர அவன் ஃபேமிலி, அவனுடைய ஒய்ஃபு, அவன் புள்ள, அவன் வீடு, அவன் ஊரு, இதன் மீதெல்லாம் தாக்குதல் தொடுக்க கூடாது. அந்த ஊரில் உள்ள விளை நிலங்கள் இதெல்லாம் அழிச்சிட்டா அவன் எப்படி வாழ்றான் பார்க்கலாம். எதை செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க அரசாங்கம், எதை செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யும். இல்ல அவனுக்கு தண்ணி கொடுக்கலன்னா உடனே எதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை என்ன? ஒரு ஒரு ஒருவன் எதிர்த்து நின்றால் அவனை வீழ்த்தணும், அவனுக்கு எதிராக நிக்கணும், தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு அவன் பொண்டாட்டி புள்ள, அவன் ஊர்க்காரன், அவன் மதத்தை சார்ந்தவன், அவனுடைய வயல்வெளிகளை அழிப்பது, அவனுடைய வீட்டை இடிப்பது. இப்ப கூட நியூஸ் பார்த்திருப்பீங்க நீங்க, ஒருவரை அடையாளம் கண்டுபிடித்து காஷ்மீர்ல அந்த தீவிரவாதனுடைய வீடு இடிக்கப்பட்டிருக்கு. இப்ப அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே செய்தி. காஷ்மீரினுடைய எல்லையில் இப்போது தாக்குதல்கள் தொடர்கிறது. பாகிஸ்தான் இங்க தாக்கிச்சு, அதனால நாங்க எதிர்த்தாக்குதல் தொடுக்கிறோம்னு இந்தியா சொல்லுது ஒரு நியூஸ்ல. இன்னொரு நியூஸ்ல காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் இந்திய ராணுவத்தின் மீது தாக்குதல், அதனால அவங்க செத்து போயிட்டாங்க என்று சில மீடியாக்கள் சொல்லுது. ஆக ஒரு நிம்மதியற்ற நிலை காஷ்மீர்ல தொடருது. இது ஏதோ ஒண்ணு லேசா பத்த வச்சு அதை பெரும் விஷயமாக ஒரு நாட்டு பிரச்சனையாக மாற்றுவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கிறது. அதனாலதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மார்க்கமும் மிகச் சரியான வழிகாட்டுதலை நமக்கு தந்தது. யாரெல்லாம் இப்படி தாக்குதல் நடத்துகிறானோ முதல்ல அவனை ஈமான், முஃமின், முஸ்லிம் என்கிற வட்டத்திலிருந்து மார்க்கம் தூக்கி வீசிடுது. அவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் முஃமினே அல்ல, அவன் முஸ்லிமே அல்ல.
இல்ல நான் முஸ்லீம் இஸ்லாத்துக்காக தான் வாதிடுறேன், இல்ல நீ இஸ்லாத்துக்காக தூக்கல. அப்பாவிகளை கொலை செய்வது இஸ்லாம் கற்றுத்தந்த நெறிமுறை அல்ல. யார் எதிரியோ, யார் ஆயுதம் ஏந்தி வருகிறானோ அவனிடத்தில் போரிட வேண்டுமே தவிர அதை விட்டு மற்றவர்களிடத்தில் போரிடக்கூடாது. அப்படி போரிட்டால் முதன் முதலாக செய்ய வேண்டிய வேலை அவனுடைய ஈமான பறிப்பது. காஷ்மீரிய மக்கள் அதைத்தான் இன்று செய்திருக்கிறார்கள். யார் இந்த தீவிரவாதிகளாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய ஜனாசாவை கூட நாங்கள் தொலை வைப்பதில்லை என்று ஒட்டுமொத்த காஷ்மீரிகளும் முடிவு செஞ்சிருக்கிறார்கள். ஏன்னா இவன் இஸ்லாமை விட்டு அப்பாற்பட்டவன், இஸ்லாத்துக்கு அவனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவன் யாரோ, அவன் தாடி வச்சிருந்தா முஸ்லீம் ஆயிடுவானா? தாடி தாடி வச்சவன் எல்லாமே எவ்வளவு பேர் எப்படி எல்லாம் இருக்கான். அதனால அவன் முஸ்லீம் அல்ல. ஃபர்ஸ்ட் விஷயம். இரண்டாவது விஷயம் மார்க்கம் சொல்கிறது, யார் இப்படிப்பட்ட மோசமான வேலையை செய்கிறானோ அவன் அடையாளம் காணப்பட்டு யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வைத்து தண்டனை கொடுக்க கூடாது. வலா தஅخுதுக்கும் பிஹிமா ரஅஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ் இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். உண்மையிலே உங்களிடத்தில் ஈமான் இருந்தால், நீங்கள் உண்மையான அல்லாஹ்வையும் மறுமையையும் நம்பக்கூடியவர்களாக இருந்தால், நீங்கள் குற்றவாளிகள் விஷயத்தில் கருணை காட்டக்கூடாது. குற்றவாளிகளை சொகுசா வச்சு அவங்கள சிறையில அடைச்சி அவங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஐம்பது வருஷம் தண்டனை கொடுத்து மூணு வேளை சோறு கொடுத்து டீ கொடுத்து கஞ்சி கொடுத்து இப்படி பாதுகாக்கப்பட வேண்டியவன் அல்ல ஒரு தீவிரவாதி என்பவன். ஒருவன் அயோக்கியமாக நடந்து கொண்டால் வலா தஅخுதுக்கும் பிஹிமா ரஅஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ், அவனுக்கு எந்த சலுகையும் செய்யாதீர்கள், அவன் மீது கருணை காட்டாதீர்கள். வல் யஷ்ஹத் அஸாபஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன், அவனுக்கு பொதுமக்களுக்கு மத்தியில் வைத்து தண்டனை கொடுங்கள். அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனையை பொதுமக்கள் பார்க்கணும். பொதுமக்கள் பார்க்கிற விஷயத்தில் அவனுக்கு தண்டனை கொடுங்கள். அந்த தண்டனையால், ஒருவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனையால் ஒட்டுமொத்த சமூகமும் மாற வேண்டும். இந்த இரண்டும் மார்க்கம் கற்றுத் தருகிற இந்த சரியான நடைமுறை. யாரெல்லாம் பயங்கரவாதிகளாக தீவிரவாதிகளாக அடையாளம் காணப்படுகிறார்களோ, உண்மையாக அடையாளம் காணப்படுகிறார்களோ, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சேரவன் எவனோ தப்பிச்சு போயிடுறான், சம்பந்தம் இல்லாதவன்லாம் கூட்டு வந்து இவன் தான் செஞ்சான் அப்படின்னு தூக்கி உள்ள போட்டுறது அதல்ல. எவன் செய்தானோ, இந்த காரியத்தை செய்கிறானோ அவனுக்கு மார்க்கம் சொல்கிற நடைமுறை முதலில் அவன் முஃமின் அல்ல என்று டிக்ளேர் பண்ணுங்க, இஸ்லாத்துக்கும் அவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுங்க. இரண்டாவது, அவனுக்கு கொடுக்கக்கூடிய வேதனையை ஒட்டுமொத்த நாடும் பார்க்கட்டும், நாட்டு மக்கள் பார்க்கட்டும். பார்த்து இனி எவனும் இது போன்ற காரியத்துக்கு துணியக்கூடாது என்கிற நிலை வரட்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறதே தவிர, எந்த விதமான தாக்குதலுக்கும் தீவிரவாதத்திற்கும் மார்க்கம் இஸ்லாம் எந்த விதத்திலேயும் சொல்லி காட்டல. இதை நீ செய்யின்னு சொல்லல. எந்த ஹிந்துவாக இருந்தாலும், எந்த மாற்று மத சகோதரனாக இருந்தாலும் அவனை அடி, அவனை கொல்லு என்று மார்க்கம் சொல்லித் தரல. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய ஷரீஅத்தின் ஆட்சி நடக்கிற இடங்களாக இருந்தாலும், இஸ்லாமிய ஷரீஅத்தின் ஆட்சி நடக்கிற இடம், இஸ்லாமிய ஷரீஅத்தினுடைய எல்லா நிலைகளும் நடைமுறைப்படுத்துகிற ஒரு நாடாகவே இருந்தாலும் அங்கு கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அந்த நாட்டுக்கு பணிந்து நாட்டு சட்டத்தை மதித்து நாட்டுக்குண்டான வரிகளை கட்டி வாழ்வதற்கு உரிமை கொடுக்கிற மார்க்கம் தான் இஸ்லாம். இஸ்லாமிய இடத்துல கூட மக்கா மதீனா இருக்கு, அங்க அந்த ஹரமனுடைய புனிதத்துக்காக வேண்டிதான் மத்தவங்க அலௌடு இல்லை. மத்தனா சவுதிக்கு போக கூடாதா? இப்ப கூட மோடி போயிட்டு உடனே தானே ஓடி வந்தாரு, சவுதிக்கு உள்ள விடலையா? சவுதியில இஸ்லாமிய சட்டம் நடைபெறுகிற இடம், நடைபெறுகிற இடத்தில் கூட அந்நியர்கள் வரலாம், போலாம், தங்கலாம், வசிக்கலாம். அந்த நாட்டின் சட்டத்தை மதித்து இருப்பதற்கு அனுமதி உண்டு. அப்படி இருக்கும்போது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி இது தாருல் அம்னு, நிம்மதியான நம்முடைய நடைமுறைகள் எல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு பாங்கு சொல்லலாம், தப்பு கிடையாது, தொலை வைக்கலாம், தப்பு கிடையாது, ஈது தொழலாம், தப்பில்லை என்று அனுமதிக்கப்பட்ட நாடு. இந்த நாட்டுக்கு பேரு தாருல் அம்னுன்னு சொல்லுவாங்க. இது அமைதியான நாடு, தாருல் ஹர்பு கிடையாது, போர் செய்ய வேண்டிய நாடு அல்ல இது. இது தாருல் அம்னு இந்தியா. இப்ப இங்கே பொறுத்தவரை நாம எல்லோரோடும் இணக்கமாக நம்முடைய சட்டத்தின் விஷயங்களை நாம் நடைமுறைப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை தந்திருக்கிற இந்த நாட்டில் யாருக்காக எதிராகவும் யாருக்கு எதிராகவும் எந்த விதமான ஆயுதங்கள் ஏந்துவதற்கு மார்க்கம் யாருக்கும் அனுமதி கொடுக்கல. எந்த இளைஞர்களையும் அப்படி மூளைச்சலவை செய்வது தவறு. அப்படி மூளைச்சலவை செய்யப்படுகிறவர்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேறுகிறார்கள் என்கிற மோசமான எச்சரிக்கையை மார்க்கம் நமக்கு தருகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிம்மதியான வாழ்வை நாட்டு மக்களுக்கு தந்தல் புரிவானாக. சந்தோஷமாக நிம்மதியாக வாழுகிற நிலையை காஷ்மீரிலேயும் ஒட்டுமொத்த நாட்டிலேயும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எல்லா நிலைகளிலும் நிம்மதியை நாட்டு மக்களுக்கு அல்லாஹ் தருவானாக. எந்த நிலையிலும் மார்க்கத்துக்கு முரணாக மார்க்கம் சொல்லாத விஷயங்களில் ஈடுபட்டு விடாமல் நம் இளைஞர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.